ஏ பிரபு, அந்த பாத்ரூம் லைட் எரியலன்னு உன்கிட்ட எத்தனை நாளா சொல்றேன், நீ எப்பதான் மாத்த போற?
அம்மா நாளைக்கு மாத்திரமா.
யாரு இந்த கதவு இப்படி தட்டுறது? பிரபு, அது யாருன்னு கொஞ்சம் போய் பாரு.
அம்மா நான் கேம் நடுவுல இருக்கிறேம்மா, என்னால இப்ப போக முடியாது.
யாரு இந்த மாதிரி கதவு தட்டுறது? வேணாம் வேணாம், நீ போவாத. கதவு தட்டுற சத்தத்தை பார்த்தா சந்தேகமா இருக்குது. உங்க அண்ணன் போய் பார்க்கட்டும்.
சரி சரி போறேன், கொஞ்ச நேரம் நிம்மதியா கேம் விளையாட விடுறீங்களா? இவ்வளவு அவசரம், இருங்க. ஐயோ காப்பாத்துங்க, உலகம் அழிய போகுது. ஐயோ காப்பாத்துங்க, உலகம் அழிய போகுது.
என்ன லூசு மாதிரி வளர்ற? ஐயோ, இது பேய். இந்த பேய் எப்படி நம்ம வீட்டுக்குள்ள வந்துச்சு?
ஹை ஜாலி, பேய் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா. நான் உடனே போய் பார்க்க போறேன். அம்மா, இது பேய் இல்லம்மா, இது ஜோம்பி. நான் இத வீடியோ கேம்ஸ்ல பார்த்திருக்கேன். ஹை ஜாலி, நான் இது கூட விளையாட போறேன்.
ஏய், என்கிட்ட வராத, போ போ. வீடு இப்பதான் நான் சுத்தம் பண்ணேன், வீடெல்லாம் அழுக்கு பண்ற பாரு. போ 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 போ. ஏ வராத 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 வராத.
அம்மா வேணாமா, அதை அடிக்காதீங்க, அப்புறம் அதுக்கு கோபம் வந்துட போதுமா, கம்முன்னு விட்டுட்டு போங்கம்மா.
வராத, என்கிட்ட வராத, என்கிட்ட வராத, என்கிட்ட வராத.
ஐயோ சொன்னா கேளுங்கம்மா.
அண்ணா, நீ பயப்படாத. இப்ப நான் அந்த ஜோம்பிய என்ன பண்றேன் பாரு. ஐயோ, என்னது இது? இந்த ஜோம்பி இவ்ளோ பலசாலியா இருக்கு. இருந்தாலும் நான் இதை விட மாட்டேன். இப்ப என்ன பண்ற பாரு உன்னை. ஐயோ, இந்த ஜோம்பி ரொம்ப மோசமான ஜோம்பி.
ஏய், வாந்தி எடுக்காத, வாந்தி எடுக்காத. இப்பதான் வீடெல்லாம் சுத்தமா தொடச்சு வச்சேன், மறுபடியும் அழுக்கு பண்ணாத. வாந்தி எடுக்காத, வாந்தி எடுக்காத.
அம்மா இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன் செக்யூரிட்டி கேமரா வைக்கணும்ட்டு. இப்ப பாத்தீங்களா, ஜோம்பி வந்ததை நம்ம செக்யூரிட்டி கேமரா வழியா பாத்துருக்கலாம்ல.
ஏ ஜோம்பி, வீட்டுக்கு வந்து இருக்கிற பழத்தெல்லாம் சாப்பிடுறியா? உன்னை என்ன பண்றேன் பாரு. இந்த மிளகா பொடிய உன் மூஞ்சிலே தடவுறேன்.
அச்சு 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 அச்சு. ஐயோ, என்னது இது? மூஞ்சில இப்படி மிளகாத்தூள் போட்டுட்டீங்க, பயங்கரமா எரியுது.
அட, இது மோனிகா.
அட மோனிகா, மோனிகா நீ என்னம்மா ஜோம்பி வேஷம் போட்டு எங்க வீட்டுல என்ன பண்ற?
ஆன்ட்டி, எங்க ஸ்கூல்ல ஃபேன்சி Dress competition, அதுக்காக தான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்படியே ரோட்ல போயிட்டு இருக்கும்போது உங்க வீட்டுக்கு வந்து காமிச்சிட்டு போலாமேன்னு வந்தேன். அதுக்குள்ள என் மூஞ்செல்லாம் இப்படி மிளகாத்தூள் போட்டுட்டீங்களே ஆன்ட்டி.
நீ பிராக்டிஸ் பண்றேன்னு வந்துட்டு கொஞ்ச நேரத்துல எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். ஒழுங்கா வீட்டை நல்லா தொட.
ம் சரிங்க ஆன்ட்டி.
அம்மா, மோனிகா ஜோம்பி வேஷம் போட்டு வீட்டுக்கு வந்ததுல ஒரு நன்மை இருக்கு. உண்மையிலேயே ஜோம்பி வந்துச்சுன்னு வச்சுங்க, அதை எப்படி சமாளிக்கணும்ன்றத இப்பதான் நம்ம கத்துக்கிட்டோமே.
மோனிகா, இன்னைக்கு உன்னோட சித்தி வராங்கம்மா.
சரிங்கம்மா.
இங்க பாரு மோனிகா, அவங்க கூட குட்டி பையனும் வரான். அவங்ககிட்ட உன்னோட குறும்பு தனத்தெல்லாம் காட்டக்கூடாது, சரியா? ஆஹ் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், போய் கதவு தர.
சரிம்மா. அம்மா சொல்றத பார்த்தா என்னமோ எல்லா குடும்பத்தனத்தையும் நான் பண்ற மாதிரில இருக்கு.
என்ன மோனிகா ரொம்ப வளர்ந்துட்டாளே, அடையாளமே தெரியல.
ஆமா ஆமா, அவ ஒண்டியா வளர்ந்தா, அவளோட சேர்ந்து அவளோட குறும்புத்தனமும் வளர்ந்துடுச்சு.
அக்கா, பசங்கன்னா குறும்புத்தனம் பண்ணதானே செய்வாங்க. விளையாடணுமாப்பா? சரி போய் விளையாடுப்பா, பத்திரம்.
டேய், ஏன்டா என் நோட்டெல்லாம் பிச்ச? அம்மா இங்க பாருமா, இவன் என் கிளாஸ் ஒர்க்லாம் பிச்சிட்டான்.
பேசாம இரு, குறை சொல்றதை நிறுத்து. உன் கிளாஸ் ஒர்க்க கண்ட இடத்துல வச்சுட்ட. நான் எத்தனை வாட்டி சொல்லி இருக்கிறேன், உன் புக்கெல்லாம் நீ பத்திரமா வச்சுக்கணும்னு. இப்ப நீ அவன் மேல பழி போடுற. வாடா செல்லம், நீ வா தங்கம், நீ என்ன நின்னுட்டு இருக்க? போ உள்ள போய் குழந்தைக்கு சாக்லேட்டு சிப்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வா, போ.
அதெல்லாம் என்னோடது, நான் தரமாட்டேன்.
உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லி இருக்கிறேன், எந்த உந்து சொல்லக்கூடாதுன்னு. போ போய் எடுத்துட்டு வா போ.
இந்த பிஸ்கெட் அவனுக்கு கொடுப்போம், இந்த சிப்ஸை நம்மளே சாப்பிட்டுலாம். இந்தாப்பா பிஸ்கெட் சாப்பிடு. ஆ நான் தரமாட்டேன், குர்குரே எனக்கு வேணும்.
அழாதப்பா அழாத. மோனிகா, குறுக்கரை எடுத்து குழந்தை கையில கொடு.
இந்தா நீயே எல்லாத்தையும் வாங்கிக்கோ. இவன் வீட்டுக்கு வந்ததும் வந்தா என்னோட ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுறான்.
என்னாச்சு மோனிகா, ஏன் உன் ஃபேஸ் ஒரு மாதிரி இருக்க?
விடுங்க விடுங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மாவே அவன் முகம் அப்படிதான் இருக்கும். ஆஹ் எங்க போற?
ஆ என் ஃப்ரெண்டு கூட நான் விளையாட போறேன்.
சரி போயிட்டு ஆண்டி சாப்பிடுறதுக்கு எதனா கடையில இருந்து வாங்கிட்டு வா போ.
ம் போறேன்.
இந்தாங்கம்மா.
ஆ குடு. அதோ வரேம்மா. இந்தாம்மா சாப்பிடு.
ஐயா கொயக்காவா? அக்கா நான் இதெல்லாம் சாப்பிடுறதே இல்லக்கா.
என்னது, நீங்க இதெல்லாம் சாப்பிடுறது இல்லையா? அப்ப குடுத்துருங்க, நான் சாப்பிடுறேன்.
இல்ல இல்ல இருக்கட்டும்மா, அக்கா எவ்வளவு பாசமா கொடுத்துருக்காங்க, நான் சாப்பிடுறேன்.
எல்லாத்தையும் சாப்பிட்டாங்க பாரு, எனக்குன்னு ஒண்ணு கூட வைக்கல. அம்மா எனக்கு பழம் சாப்பிடணுமா, பசிக்குது.
பசிக்குதாம்மா? வீட்டுல ரசம் சாப்பாடு இருக்குது, சாப்பிடு. உனக்கு நாளைக்கு பழம் வாங்கி தரேன் என்ன?
நாளைக்கு எதுக்கு வாங்குவீங்க? இன்னைக்கே வாங்கலாம்ல. நான் நாலே நாள் பழம் தான் சாப்பிட்டேன். இன்னும் வாங்குனீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா சாப்பிடுவேன்ல. சாப்பிட்ட மாதிரியே இல்ல.
அதுக்கு என்னம்மா, வாங்கிடலாம். மோனிகா போய் பழம் வாங்கிட்டு வா.
ஓ ஆன்ட்டிக்கு தானே, வாங்கிட்டு வந்தா போச்சு. எனக்கு கோய்க்கா மிச்சம் வைக்காம சாப்பிடுறீங்க? இருங்க இருங்க, உங்களுக்கு நான் என்ன பண்ண போறேன்னுட்டு கல்லுல பெயிண்ட் அடிச்சு கொடுக்க போறேன். நல்லா சாப்பிட்டு உங்க பல்லெல்லாம் உடைய போகுது. இந்தாங்க ஆண்டி சாப்பிடுங்க. எனக்கு மிச்சம் வைக்காம சாப்பிட்டீங்களே, இனிமேட்டு நீங்க கோய்க்காவே வாழ்நாள சாப்பிடவே முடியாத அளவுக்கு பண்ணிட்டேன் பாத்தீங்களா?